லோ பட்ஜெட்டில் ஒரு தோஸ்த் எடுக்கணும்னா இங்கே நம்மகிட்ட வாங்க, ஜெயம் கார்ஸ் விழுப்புரம் வாங்க. 3.10 அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துடலாங்க. ஒரு 25,000 வச்சா கூட போதுங்க. நீங்கள் வாங்க, இன்னும் நேரில் வாங்க, ஜெயம் கார்ஸ், நம்ம விழுப்புரம் ஜெயம் கார்ஸுக்கு வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. நீங்கள் ஒரு 10,000 20,000 எடுத்துகிட்டு வந்தால் போதும். எந்த ஃபைனான்ஸில் வேணாலும் இன்ட்ரெஸ்ட் எந்த ஃபைனான்ஸில் கம்மி 50 ரூபா எடுத்துகிட்டு வந்தால் போதும். 1.3 பெரிய பிக்கப்பு 4.70 அந்த ரேஞ்சுக்கு பண்ணலாம். நீங்கள் வந்தீங்கன்னா நேராக ஃபுல் ஃபண்டிங் பண்ணிக்கலாம். முதலே தேவை கிடையாதுங்க. 10,000 5,000 முதல்ல வச்சிருந்தா போதும். இன்சூரன்ஸ் போடுற அளவுக்கு இருந்தால் போதும். முதலையும் புது கண்டிஷனுக்கு அளவு தான் இருக்குது. ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் மிச்சம் ஆகுங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 2000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. சீட்டு கவர் கூட பிரிக்காமல் இருக்கும். அப்படியே ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. பாருங்க, அப்படியே கம்பெனியில் வந்த டயர் அப்படியே இருக்குது பாருங்க. வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயம் கார்ஸ் விழுப்புரம், விழுப்புரம் ஜெயம் கார்ஸ்லேருந்து நம்மக்கிட்ட வண்டி கலெக்ஷன் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். வண்டி நிறைய கலெக்ஷன் இருக்குது. 30-40 வண்டி அளவுக்கு இருக்குது. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா விழுப்புரம் டு சென்னை பைபாஸில் இருக்குது. Villupuram to Chennai, Villupuram bus stand, புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்னை போகிற பக்கம் வந்தீங்கன்னா நேராக பார்க்கலாம் நம்ம ஆஃபீஸு. நம்ம ஆஃபீஸு பைபாஸ்லேயே இருக்குது பாருங்கள். நம்ம ஆஃபீஸுக்கு இது ஆனந்த மகால் ஆப்போசிட்டில் இருக்குது. பைபாஸ் ஆனந்த மகால் ஆப்போசிட்டில் நம்ம வண்டி இருக்குது. எல்சிவி வண்டி அனைத்துமே நம்மக்கிட்ட நல்ல நல்ல எல்லாம் புது கலெக்ஷன்ஸாக இருக்குது. எல்லாம் 22 23 எல்லாமே 1000 2000 3000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. அதிகபட்சம் 10,000 கிலோமீட்டர் 20,000 கிலோமீட்டர் அந்த மாதிரி ஓடின வண்டிலாம் நம்மக்கிட்ட இருக்குது. நல்லா செலக்டடாக வண்டி, நல்லா குவாலிட்டியாக ஷோரூம் கண்டிஷனில் வண்டி வாங்கணும். ஒரு 5-6 மாதத்து வண்டி வாங்கணும், ஒரு 4 மாதத்து வண்டி வாங்கணும், ஒரு 10 மாதத்து வண்டி வாங்கணும்னா நம்மக்கிட்ட வாங்க, நல்லா பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட எல்லாமே புது வண்டி தான். நீங்கள் கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸுக்கு வந்து வண்டியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடி. நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி இன்னும் நெகோசியேஷன் பண்ணி முடிச்சு தரேன். உங்கள் திருப்திக்கு நான் பண்ணி தரேன், வாங்க. நன்றி, வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடல் படா தோஸ்த் i4ங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, 2022 மாடலு, 44,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, 44,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம், சரண்டர் கிளியரன்ஸ் பண்ணி வச்சிருக்கோம், பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சிருக்கோம், டேக்ஸ் கிளியரன்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. இதை நம்ம 7.75 ரூபா சொல்கிறோம். ஒரு 7.50 7.25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். ஒரு 6.50 வரைக்கும் லோன் பண்ணி தருவாங்க. நீங்கள் ஒரு 50 ரூபா 50 ரூபா விட்டு 1 ரூபா அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக லோன் போட்டு பண்ணிக்கலாம் சார். இன்டீரியர் பாருங்கள், 44,000 ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் இருக்குதுங்க. வந்து பாருங்கள், நல்லா இருக்கும் வண்டி. இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாக இருக்கும். படா தோஸ்து 10 அடி தொட்டி உள்ள வண்டிங்க. நல்ல பாச்சானல் போட்ட பாடி, ஸ்ட்ராங்கான பாடி, நல்லா ஹெவி பாடி. பாடிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு 5-6 வருஷத்துக்கு நீங்கள் கை வைக்காத ஓட்டிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஸ்டெப்னி இருக்குது, கம்பெனியில் வந்த டயர் இருக்குது. 10 அடி தொட்டிங்க ஒரு 4 to 5 ton வரைக்கும் ஈஸியாக ஏற்றிக்கின்னு போகலாங்க லோடு. நேரில் வாங்க, இன்னும் எதாவது அனுசரித்து பண்ணலாம். ஒரு 7.30 7.25 ரேஞ்சுக்கு பண்ணி தரேங்க. ஒரு 50 ரூபாயிலேருந்து ஒரு 75 ரூபா அளவுக்கு நீங்கள் முதல் வைக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ப்ரொஃபைல் நல்லா இருந்தது, சொந்த வீடு இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு ஒரு 25,000 வச்சா கூட போதுங்க. நீங்கள் வாங்க, இன்னும் நேரில் வாங்க, ஜெயம் கார்ஸ், நம்ம விழுப்புரம் ஜெயம் கார்ஸுக்கு வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 2013 மாடல் நம்மகிட்ட இருக்கிறதுல இதுதான் லோ மாடல் வண்டி 2013. இது எல்லாம் நம்மகிட்ட 22, 23 அந்த மாதிரி தான் இருக்குது வண்டி. 20, 21, 22, 23 தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா low model, low budget 2013 model, 3 owner, தோஸ்து வண்டி, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 1.25 லட்சம் கிலோமீட்டர் அளவுக்கு வண்டி ஓடி இருக்குது. நம்ம ஒரு 3.50 சொல்கிறோம், ஒரு 3.25 ரூபா, 3.10 அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துடலாங்க. வாங்க, வண்டி நல்லாயிருக்கும். இன்ஜின் கண்டிஷன் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின்லாம் நல்லா ஆயிலெலாம் மாற்றி நல்லா ரெடியாக வச்சுருக்கோம். வாங்க, நல்லா நம் டயர்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால் கண்டிஷன் அளவு இருக்குது. வாங்க, ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தோஸ்து எடுக்கணும்னா இங்கே நம்மகிட்ட வாங்க, ஜெயம் கார்ஸ் விழுப்புரம் வாங்க. என்ன வண்டி வேணுமோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. லோன் போட்டு பண்ணிக்கலாங்க. அட்வான்ஸ் போடுங்க, லோன் உடனே ஒரு 5-6 நாளில் பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் கேஷ்னா இன்றைக்கி ரெடியாக அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வந்தீங்கன்னா வாங்க, நேரில் வாங்க. இதெல்லாம் லோ பட்ஜெட் வண்டி, இதெல்லாம் ஈஸியாக எடுத்து லோன் போட்டு வச்சு ஈஸியாக டியூ கட்டிடலாம். வாங்க, நேரில் வாங்க, நம்ம ஜெயம் கார்ஸில் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் கோல்டு 2023 model, last கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஒன்றும் கம்ப்ளீட் ஆகலை. இது 2023 டீசல் வேரியன்ட் வண்டி. பாருங்க, 5 கீர் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூமில் பார்த்தீங்கன்னா 7,40,000 ரூபா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பாடி கட்டாம சேஸோட. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த டாடா ஏஸ் கோல்டு வெறும் 6000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குதுங்க. இது வந்து பாருங்க, பாடிலாம் நல்லா ஹெவி ஆங்கிள் போட்டு நாங்களே கட்டி வச்சிருக்கோங்க. இன்னும் பாடி கட்டினதுக்கு பெயிண்ட் கூட பண்ணலைங்க, இன்னும் அப்படியே பாடி கட்டி அப்படியே இருக்குங்க ஃப்ரெஷ்ஷாக. கம்பெனியில் அந்த டயர் அப்படியே நல்லா குவாலிட்டியாக இருக்குதுங்க. வண்டி நல்ல வண்டிங்க. வந்து பாருங்க, இது வந்து எஃப்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12-13 மாதம் இருக்கும். இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவோங்க. வண்டி நல்லா இருக்கும். சரண்டர் பண்ணி ரெடியாக பேப்பர் இருக்குது. நேராக வந்தீங்கன்னா உடனே லோன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கெல்லாம் இப்போ 4.50 to 5 லட்சமே லோனே தராங்க. நீங்கள் ஒரு 10,000 20,000 எடுத்துகிட்டு வந்தால் போதும். எந்த ஃபைனான்ஸில் கம்மியாக இருக்கோ அந்த ஃபைனான்ஸில் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவோங்க. எங்களுக்கு நமக்கு வண்டி லாபம் கிடைக்கிறத விட கஸ்டமர் சர்வீஸ் தாங்க. நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா மறுபடியும் எங்ககிட்ட வந்து வண்டி வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் வரும். இல்லை வேற யாரோ ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஷன் பண்ணி அனுப்புவீங்க, இந்த மாதிரி இங்கே போவாங்க, வண்டி நல்லா இருக்கும், வண்டி நல்லா ரேட்டும் கம்மியாக கொடுப்பாங்க, வண்டி லோனும் நல்லா பண்ணி தருவாங்கன்ட்டு சொல்லி தான் அனுப்பி விடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம இப்போ விற்றுக்கிட்டே இருக்கோம் அதிகமாக வண்டி. வண்டி எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஓட்ட வேண்டியது தாங்க. வண்டிலாம் பாருங்கள், 5 கீர் வண்டி, நல்ல பிக்கப்பு, நல்ல லோடு நல்ல கெப்பாசிட்டி, நல்லா லோடு இழுத்துட்டு போவோம். டயர் சைஸும் 13 சைஸு நல்லா இருக்கும். இந்த வண்டி 5.25 ரூபா சொல்கிறேங்க. இது ஒரு 5 ரூபா இல்லை 4.90 வரைக்கும் கூட ஃபைனலாக பண்ணுற மாதிரி பண்ணி தரலாங்க. நேரில் வாங்க, இன்னும் ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணலாங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒலிரோ பிக்கப்பு மேல்கட்டு வண்டி 1.3 XL. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸு 1 வருஷம். இப்போதைக்கு வண்டி வந்து இருக்கிற கண்டிஷனுக்கு ஒரு வீடியோவுக்காக போடுறோம். நம்மக்கிட்ட இதை ரெடி பண்ணி கொடுக்கணுங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு பாடி கட்டி வண்டியை ரெடி பண்ணி பெயிண்ட் அடித்து 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, டயர் எல்லாம் போட்டு முறையாக கொடுத்துருவோங்க. நல்ல வண்டி, சிங்கிள் ஹேண்ட் வண்டி, ஒரே ஓனரு. நல்லா வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணி உங்கள் டேஸ்ட்டு கொடுக்குற மாதிரி வண்டி பார்த்தா பிடிக்கிற மாதிரி கொடுத்துருவோங்க. வாங்க. இதுக்கு வண்டி லோன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7.50 அளவுக்கு பண்ணுவாங்க. ஒரு 50 ரூபா எடுத்துகிட்டு வந்தால் போதும். 1.3 பெரிய பிக்கப்பு எஃபி வண்டி எடுத்துக்கலாம் நீங்கள். 2022 மாடலுங்க, 2022 மாடலு பாருங்க. இது உங்களுக்கு பைப் பாடி வேணாலும் கட்டி கொடுத்துடலாம், பாச்சேனல் வண்டி வேணாலும் கொடுத்துடலாம், கண்டெய்னர் கூண்டு வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். எப்படின்னு உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வாங்க, நான் எது உங்களுக்கு தேவையோ அது பண்ணி தந்துடுறேங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை நம்பருங்க. 2022 மாடலு லாஸ்ட்டுங்க, 22 மாடல் லாஸ்ட் மாடலுங்க. வண்டி பாச்சேனல் பாடி, நல்லா ஹெவியான பாடிங்க வண்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 27,000 கிலோமீட்டர் அளவுக்கு வண்டி ஓடி இருக்குதுங்க. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துடலாங்க. பெயிண்ட் அடித்து எடுத்து கொடுத்துடலாம். வண்டி இன்னும் பெயிண்ட் அடிக்காமல் இருக்குது, பெயிண்ட் அடித்து எடுத்து கொடுத்துடலாங்க. வண்டி நல்லா ஷோரூம் கண்டிஷனில் எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க, எல்லாம் ரெடி பண்ணி பக்காவாக இருக்குதுங்க. நீங்கள் வாங்க, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். சரண்டர் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம், எடுத்து கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 ரூபா சொல்கிறோங்க. ஒரு 4.75, 4.70 அந்த ரேஞ்சுக்கு பண்ணலாம். நீங்கள் வந்தீங்கன்னா நேராக ஃபுல் ஃபண்டிங் பண்ணிக்கலாம். முதலே தேவை கிடையாதுங்க. 10,000 5,000 முதல்ல வச்சுருந்தா போதும். இன்சூரன்ஸ் போடுற அளவுக்கு இருந்தால் போதும். இல்லை டாக்குமெண்ட் சார்ஜ் கட்டுற அளவுக்கு இருந்தால் போதும். உடனே நம்ம லோன் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும். வாங்க, ஃபுல் ஃபண்டிங் பண்ணிக்கலாம். இந்த வண்டிலாம் நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. கோல்டு ப்ளஸ் ஓல்டு மாடல் டூம் உள்ள வண்டிங்க. நல்லா இருக்கும் வண்டி, ஓட்டுறதுக்கு நல்லா பிக்கப் இருக்கும். பழைய மாடலை விட நல்லா ஸ்பீடு இருக்கும், நல்லா இருக்கும் வண்டி. வாங்க பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 22 model, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, 42,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி பில்டிங் பண்ணியிருக்கோம். நல்லா ஹெவி சேனல் போட்டு பாடி கட்டியிருக்கோம். ஃபுல்லாகவே ஸ்கொயர் டியூப் பாடி, நல்லா ஹெவியாக இருக்கும் பாடி. இது வண்டிலாம் கிட்டத்தட்ட ஒரு பாடிலாம் ஒரு 5-6 வருஷத்துக்கு கை வைக்காத அளவுக்கு நீங்கள் ஓட்டிக்கலாம். நல்லா மெயின்டைன் பண்ணால் போதும். 10 வருஷத்துக்கு கூட பாடி கை வைக்க தேவையில்ல. நல்லா ஹெவி பாடிங்க. இந்த வண்டிலாம் வந்து நம்ம ஒரு 7 ரூபா சொல்கிறோம். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனர் வண்டி, 7 ரூபா சொல்கிறோங்க. ஒரு 6.75 ரூபா, 6.60. நீங்கள் நேரில் வாங்க, பணத்தோடு வாங்க, ஃபுல்லாக லோன் போட்டுக்கலாம். ஒரு நான் 30 40 எடுத்துகிட்டு வந்தால் போதும். 6 ரூபா 6.25 ரூபா அளவுக்கு லோன் தருவாங்க. எடுத்துகிட்டு வந்தால் போதும், ஃபுல்லாக லோன் போட்டுக்கலாம். பாருங்க, எல்லா ஃபைனான்ஸ்லையும் போட்டுக்கலாம். இண்டோ ஸ்டாரு, சோழமண்டலம், டாடா மோட்டார்ஸு, வெரிட்டாஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபைனான்ஸ் இருக்குதுங்க. எந்த ஃபைனான்ஸில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குதுன்னு தெரியுதோ, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் போட்டு தந்துடுவோம். நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, வண்டி பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் சொல்லுங்கள், நம்ம விலை பேசிக்கலாம். கஸ்டமர்கிட்ட இன்னும் கூட 10-5 கம்மி பண்ணி பேசலாம். நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நல்ல வண்டி வாங்கணும்னா விழுப்புரத்தில் இருக்கிற ஜெயம் கார்ஸுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறது ஃபுல்லாகவே எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி தான். கிலோமீட்டர் எல்லாமே லோ மைலேஜ், 10,000, 2,000, 3,000, 600 கிலோமீட்டர் ஓடின வண்டி கூட என்கிட்ட இருக்குது. பெரிய 600 லோடே ஓட்டாத வண்டி, ஃபுல்லாக லோன் போட்டுக்கலாம். நீங்கள் பணம் எவ்வளோ எடுத்துகிட்டு வரீங்களோ எடுத்துகிட்டு வாங்க. ப்ரொஃபைல் வந்து நல்லா இருக்கணும். வண்டியில் வந்து உங்களுக்கு சிபிலில் வந்து பாதிச்சிருக்கக்கூடாது. சிபில் இருக்கிறவங்களுக்கு பண்ண முடியாது. இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா சிபில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு ஏதாவது ஃபைனான்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்பு மேல்கட்டு வண்டி 1.3 XL. இது பார்த்தீங்கன்னா FC 2 வருஷம், இன்சூரன்ஸு 1 வருஷம். இப்போதைக்கு வண்டி வந்து இருக்கிற கண்டிஷனுக்கு ஒரு வீடியோவுக்காக போடுறோம். நம்மக்கிட்ட இதை ரெடி பண்ணி கொடுக்கணுங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு பாடி கட்டி வண்டியை ரெடி பண்ணி பெயிண்ட் அடித்து 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, டயர் எல்லாம் போட்டு முறையாக கொடுத்துருவோங்க. நல்ல வண்டி, சிங்கிள் ஹேண்ட் வண்டி, ஒரே ஓனரு. நல்லா வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணி உங்கள் டேஸ்ட்டு கொடுக்குற மாதிரி வண்டி பார்த்தா பிடிக்கிற மாதிரி கொடுத்துருவோங்க. வாங்க, இதுக்கு வண்டி லோன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7.50 அளவுக்கு பண்ணுவாங்க. ஒரு 50 ரூபா எடுத்துகிட்டு வந்தால் போதும். 1.3 பெரிய பிக்கப்பு FB வண்டி எடுத்துக்கலாம் நீங்கள். 2022 மாடலுங்க, 2022 மாடலு பாருங்க. இது உங்களுக்கு பைப் பாடி வேணாலும் கட்டி கொடுத்துடலாம், பாத் சேனல் வண்டி வேணாலும் கொடுத்துடலாம், கண்டெய்னர் கூண்டு வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். எப்படின்னு உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வாங்க, நான் எது உங்களுக்கு தேவையோ அது பண்ணி தந்துடுறேங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லைலண்ட் தோஸ்து 4 போல்டு வண்டி, 2018 மாடலு. FC ஒரு 10 மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் 1 வருஷம். வண்டி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வண்டி. வண்டி வந்து நம்ம ஒரு 5.50 சொல்கிறாங்க. ஃபுல் கண்டெய்னர் வண்டி. இன்ஜின்லாம் வந்து ஒரு 1,02,000 என்னமோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்லா ஃபுல் கண்டிஷனு நல்லா இருக்குது வண்டி. ஃபுல் கண்டெய்னர் வண்டி. மழை காலம் வேறு வருது. கண்டெய்னர் வண்டி தேவைன்னா நம்ம ஜெயம் கார்ஸுக்கு வாங்க. விழுப்புரம் ஜெயம் கார்ஸுக்கு கண்டெய்னர் வண்டி, டாடா ஏஸு, தோஸ்து, பொலிரோ அனைத்து வண்டியிலும் கண்டெய்னர் ஏற்றி கொடுத்துடலாம். நீங்கள் ஓப்பன் பாடி வேணாலும் கொடுத்துடலாம். நேராக வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இதெல்லாம் ஒரு 5.50 சொல்கிற, ஒரு 5 ரூபா அளவுக்கு பண்ணி தரலாம். நேரில் வாங்க. 4.50 4.75 ரூபா லோன் ஏற்றி வந்துடுவாங்க. ஒரு 20 ரூபா 25 ரூபா எடுத்துகிட்டு வாங்க, பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடல், டிசம்பர் மாதத்து வண்டிங்க. 2023 சிங்கிள் ஓனர் வண்டி. வெறும் 2000 2500 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்குது. பாருங்க, அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 2000 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. சீட்டு கவர் கூட பிரிக்காமல் இருக்கும். அப்படியே ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. பாருங்க, அப்படியே கம்பெனியில் வந்த டயர் அப்படியே இருக்குது பாருங்க. அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே டயர் அப்படியே முள்ளு தேயாமல் இருக்குதுங்க. புது பட்டனுங்க, அப்படியே ரெடியாக இருக்குதுங்க. இங்கே வந்து பாருங்க, அப்படியே ஸ்டெப்னிலாம் அப்படியே புது ஸ்டெப்னிங்க. கம்பெனியில் வந்த மாதிரி அப்படியே புது முள்ளு தேயாமல் அப்படியே ஒன்றும் கழட்டவே இல்லைங்க. ஸ்டெப்னி ஒன்றும் கழட்டவே இல்லை. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. நீங்கள் வாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 5.50 விலை சொல்கிறோம். நீங்கள் நேரில் வாங்க, பேசிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா FC insurance எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க. வெறும் 2000 அளவு தான், 2000 2500 அளவு தான் வண்டி ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஹேண்ட் வண்டி தான். வண்டி ஷோரூமில் வாங்குறதுக்கு இதை வாங்கிக்கலாங்க. டீசல் வேரியன்ட் வண்டி ஷோரூமில் இதுக்கும் கிட்டத்தட்ட 2 லட்சம் அளவுக்கு வித்தியாசம் வருங்க. ஒன்றும் ஓட்டமே இல்லைங்க. உங்களுக்கு 2 லட்சம் ஒரு 50,000 கட்டினீங்கன்னா ஒரு 4.5 லட்ச ரூபா லோன் போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக டியூ கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. டியூ கட்டி ஈஸியாக கடன் அடைச்சிடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் புது வண்டிங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி தாங்க. ஷோரூமில் பார்த்தீங்கன்னா 7.40 7.30 அந்த ரேஞ்சுக்கு வருதுங்க. நம்மக்கிட்ட வந்தீங்கன்னாக்கா 5.50 சொல்கிறேங்க. ஒரு 5.25 ஒரு 5.20 அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, இன்னும் கூட 5.10 குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூமுக்கும் நமக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் 2.25 லட்சம் அளவுக்கு வித்தியாசம் வருங்க. புது வண்டிங்க, அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்குதுங்க. டாடா இன்ட்ரா V30 2023 model, single owner வண்டி.
எஃப்சி கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், சிங்கிள் ஓனரு. பார்த்தீங்கன்னா 20,000 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்குது. வண்டி பாடி கூட கட்டலைங்க. வெங்காயம் தக்காளி வியாபாரம் பண்ண வண்டிங்க இது. கஸ்டமரும் வெங்காயம் தக்காளி வியாபாரம் தான் பண்ணார். அவரால் டியூ கட்ட முடியல. டியூ கட்டாதால நம்மக்கிட்ட அதை வந்து செட்டில்மெண்ட் பண்ணி நம்மக்கிட்ட விற்க சொல்லிட்டாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோடே ஓட்டலைங்க. பெரிய வெங்காயம் தக்காளி தான். அப்படியே வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஸ்டெப்னி கூட ஒன்றும் யூஸ் பண்ணல. வண்டி லோடு ஓட்டாதால தேவையே இல்லை. டயர்லாம் நல்லா இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா இது நம்ம பாடி இதை ஃபுல்லாக கட்டி கொடுக்கணுனாலும் கொடுத்துடலாம், இல்லை இருக்கிற கண்டிஷனில் கொடுக்கணுனாலும் கொடுத்துடலாம். இது பாருங்கள், வண்டி நல்லா ஸ்டெப்னிலாம் அன்யூஸ்டு ஸ்டெப்னி நல்லா இருக்கும் வண்டி. திருச்சி நம்பரு. உங்களுக்கு சரண்டர் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோங்க. நீங்கள் வாங்க, நேராக வாங்க, பேசிக்கலாம். விலை பார்த்தா ஒரு 7.25 ரூபா 7 ரூபா அளவுக்கு சொல்கிறேங்க. நேரில் வாங்க, இன்னும் ஏதாவது நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துட்றேன். ஒரு 6.80 அந்த ரேஞ்சுக்கு பண்ணி கொடுத்துடலாங்க. 2023 மாடலு பார்த்தீங்கன்னா ஷோரூம்லாம் இன்றைக்கி 9.5 லட்சம் விற்கிறாங்க புதுசு. நம்மளதையும் புது கண்டிஷனுக்கு அளவு தான் இருக்குது. ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் மிச்சம் ஆகுங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லோன் 6.50 அளவுக்கு பண்ணிக்கலாம். 6 ரூபா டு 6.50 7 லட்ச ரூபா கூட பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும். நீங்கள் வாங்க, ஒரு 20 ரூபா 30 ரூபா முதல்ல எடுத்துன்னு வர மாதிரி வந்தால் கூட பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசுங்க. 2018 மாடல் டாடா ஏஸ் கோல்டு 18 BS4 வண்டிங்க. 2 ஓனர் வண்டி. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். பாருங்க, வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பைப் பாடி கட்டிக்கிற வண்டிங்க இது. இது திருச்சி லைனில் கட்டுறாங்கல்ல டிடி கோச் பாடி, அந்த மாதிரி கட்டின வண்டிங்க. பாடிலாம் பாருங்க, நல்லா இருக்கும். 4 டயரு நல்லா புது டயர் போட்டிருக்குங்க. 2 ஓனர் வண்டிங்க. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். விலை வந்து ஒரு 4 ரூபா சொல்கிறேங்க. அனுசரித்து ஒரு 3.80 அந்த ரேஞ்சுக்கு பண்ணி தரலாங்க. லோன் வந்து ஒரு 3.50 தருவாங்க. நீங்கள் ஒரு 30 ரூபா டு 40 ரூபா எடுத்துகிட்டு வந்தால் போதுங்க. இப்போ நல்ல வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மகிட்ட வாங்க, விழுப்புரம் ஜெயம் கார்ஸ் கிட்ட வாங்க. நல்ல நல்ல வண்டியாக பண்ணி தரோம். எங்ககிட்ட இருக்கிற வண்டி ஃபுல்லாகவே லோ மைலேஜ் ஓடின வண்டி தாங்க. நல்லா லேட்டஸ்ட் 22 23 அந்த மாதிரி மாடல் தாங்க எங்கிட்ட இருக்குது. 7000 10,000 12,000 2000 3000 இந்த மாதிரி லோ மைலேஜ் ஓடின வண்டி தாங்க நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் வந்து பாருங்க, புது வண்டி கண்டிஷனில் இருக்குங்க. புது வண்டிக்கும் நமக்கும் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வித்தியாசம் வருங்க ரேட்டு. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் வாங்க.